அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து நான் உனக்கு தருவேன். கோலஞ்சை துங்கக் கரிமுக தூமணியை நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ குரோதி வருடம் பங்குனி மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 23-3-2025 இன்றைய கோல்சாரம். திதி நவமி பின்னிரவு 5:40 மணி வரை, பின்பு தசமி. நட்சத்திரம் பூராடம் பின்னிரவு 4:20 மணி வரை, பின்பு உத்திராடம். நாமயோகம் பின்னிரவு 5:40 மணி வரை, பின்பு வணிசை. கரணம் வரியான் மாலை 5:27 மணி வரை, பின்பு பரிகம். நேத்திரம் 1, ஜீவன் அற. அமராதி யோகம் சித்த யோகம் பின்னிரவு 4:20 மணி வரை, பின்பு அமிர்த யோகம். பாரசூலை மேற்கு காலை 10:48 மணி வரை, பரிகாரம் வெல்லம். சூரிய உதயம் காலை 6:21 மணி, சூரிய அஸ்தமனம் மாலை 6:17 மணி. ராகு காலம் மாலை 4:51 முதல் 6:21 மணி வரை. யமகண்டம் மதியம் 12:21 முதல் 1:51 மணி வரை. குளிகை காலம் மாலை 3:21 முதல் 4:51 மணி வரை. சிரார்த்த திதி நவமி. சந்திராஷ்டமம் ரோஹிணி மிருகசிரிஷம். நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 மணி வரை, மாலை 3:30 முதல் 4:30 மணி வரை. லக்கினம் ஆயில்யம் 4, சூரியன் உத்திரட்டாதி 2, சந்திரன் பூராடம் 2, செவ்வாய் புனர்பூசம் 3, புதன் உத்திரட்டாதி 3, குரு ரோஹிணி 4, சுக்கிரன் உத்திரட்டாதி 2, சனி புரட்டாதி 3, ராகு புரட்டாதி 4, கேது உத்திரம் 2, மாந்தி பூரம் 1. குரு ரிஷபம், செவ்வாய் மிதுனம், கேது கன்னி, மாந்தி விருச்சகம், சந்திரன் தனுசு, லக்கினம் மகரம், சனி கும்பம், சூரியன் புதன் சுக்கிரன் ராகு மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.